ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இனி ஐந்து வயது வரை குழந்தைகளுக்கு பேருந்து கட்டணம் இலவசம். இவர்களுக்கு மட்டும்தான் அரை டிக்கெட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பேருந்துகளிலும் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச பயணம். இதுவரை மூன்று வயது வரையிலான குழந்தைகளுக்கு மட்டுமே இது அனுமதிக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் ஐந்து வயதாக உயர்த்தப்பட்டது. திருத்தப்பட்ட விதிமுறையானது எஸ்இடிசி, எம்டிசி மற்றும் டிஎன்எஸ்டிசியின் ஆறு மாநகராட்சிகளில், அதாவது கோவை, சேலம், மதுரை, விழுப்புரம், கும்பகோணம் மற்றும் திருநெல்வேலி பொருந்தும். எட்டு போக்குவரத்து கழகங்கள் மூலம் இயக்கப்படும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேருந்துகளிலும் இது பொருந்தும். ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை இலவசமாக பயணம் செய்ய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அனுமதிக்க வேண்டும். ஐந்து முதல் பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடமிருந்து ஐம்பது சதவீதம் டிக்கெட் கட்டணம் வசூலிக்கப்படும். அதாவது அரை டிக்கெட் மட்டுமே எடுத்தால் போதுமானது. மேலும் பதிமூணு வயதிற்கு மேற்பட்டவர்கள் முழு கட்டணம் செலுத்தி பயணம் செய்ய வேண்டும். தற்போது எத்தனை குழந்தைகள் அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிறார்கள் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதும் இல்லை. மேலும் சாதாரண பேருந்துகளில் பயணம் செய்யும் பெண்களுக்கு அவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட விலையில்லா டிக்கெட் வழங்கப்படுகிறது. மேலும் போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்படும் நஷ்டத்தை அரசு ஈடு செய்கிறது. இலவச பயணம் செய்யும் குழந்தைகளுக்கு டிக்கெட் எதுவும் வழங்கப்படாது. மீறி கட்டணம் வசூலித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை அதிகாரிகளால் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பேருந்துகளிலும் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச பயணம். இதுவரை மூன்று வயது வரையிலான குழந்தைகளுக்கு மட்டுமே இது அனுமதிக்கப்பட்டது. மேலும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் இவை ஐந்து வயதாக உயர்த்தப்பட்டது. திருத்தப்பட்ட விதிமுறையானது எஸ்இடிசி, எம்டிசி மற்றும் டிஎன்எஸ்டிசியின் ஆறு மாநகராட்சிகளில், அதாவது கோவை, சேலம், மதுரை, விழுப்புரம், கும்பகோணம் மற்றும் திருநெல்வேலி பொருந்தும். மேலும் எட்டு போக்குவரத்து கழகங்கள் மூலம் இயக்கப்படும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேருந்துகளிலும் இது பொருந்தும். ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை இலவசமாக பயணம் செய்ய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அனுமதிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.